மறைந்த முன்னாள் முதலமைச்சர் mgr நினைவுகள் பற்றி அவருக்கு சிறுநீரக தானம் செய்த அவருடைய அண்ணன் மகள் லீலாவதி நமது செய்தியாளர் வினிதாவுடன் பகிர்ந்து கொண்ட தகவல்களை இனி பார்க்கலாம்.
mgr அவர்களோட தொண்ணூற்றி ஒம்போதாவது பிறந்தநாளான இன்னைக்கு அவருக்கு ரொம்பவும் மிகவும் நெருக்கமான ஒருத்தரை நம்ம இப்போ சந்திக்க போகிறோம். இவங்க யார் அப்படின்னா mgr அவர்களோட உடன் பிறந்த சகோதரர் சக்கரபாணியின் மகள் லீலாவதி தான். இவங்க தான் mgr நைன்டீன் எயிட்டி ஃபோரில் புரூக்ளின் நகரில் இருக்க மருத்துவமனையில் அட்மிட் ஆகிருந்தப்போ தன்னோட ஒரு சிறுநீரகத்தை கொடுத்து mgr ஓட உயிரை மூணு வருஷத்துக்கு அதிகரித்தவங்க. இவங்க கிட்ட இப்போ நம்ம சில கேள்விகளை கேட்போம். வணக்கம் மேடம். mgr அவர்களை வந்து எல்லாருக்குமே ஒரு நாடக நடிகராக, சினிமா துறையில் முடிசூடா மன்னராக, ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக, தமிழ்நாட்டோட முதல்வராக தெரியும். ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் அவரோட வந்து மிகவும் நெருக்கமான ஒரு உறவினராக தெரியும். நீங்கள் சொல்லுங்கள் மேடம், அவரோட பிறந்தநாள் கொண்டாட்டங்களை உங்கள் குடும்பத்தில் எப்படி கொண்டாடினீங்கன்னு?
லாய்ட்ஸ் ரோட்டில் நாங்கள் எல்லோரும் அப்பா, அம்மா, சித்தி, சித்தப்பா எல்லோரும் ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருந்தோம். சித்தப்பாவுக்கு எப்படின்னா இந்த செவன்டீன்த்து வந்து கொண்டாடுறது எப்படின்னா எங்கள் அம்மா அப்பா விருப்பப்படி விட்டுருவார். அவர் இந்த கேக் வெட்டுறது அந்த மாதிரி கலாச்சாரம்லாம் அவருக்கு இஷ்டம் கிடையாது.
அதே மாதிரி mgr அவர்களோட பிறந்தநாளை கட்சி தொண்டர்களும் சரி, அவங்க கூட ஒர்க் பண்ணவங்களும் சரி, எப்படி எப்படி கொண்டாடுறாங்கன்னு நீங்கள் நினச்சேன்?
அது எல்லா ஊர்லேருந்தும் ஆளுங்கெல்லாம் வருவாங்க, எல் நிறைய ஆட்கள் வருவாங்க. வந்து எல்லோரும் அவரை ப சித்தப்பா சித்தப்பா பார்த்துட்டு தான் போவாங்க. சித்தப்பா அத்தனை பேரும் எங்கே தங்குறீங்க, எங்கே இருக்கீங்க, எப்படி வந்தீங்க எல்லாம் கேட்டு அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு தான் போனோம். இந்த வந்து போகிறவங்களுக்கெல்லாம் சித்தப்பா ஏதாவது இப்படி கொடுப்பார், நமக்கு தெரியாது என்னவோ கொடுக்குறான்னு தெரியும். பட் எல்லோரும் அவ்வளோ சந்தோஷமாக அப்படி போவாங்க. என்ன கையில் இருக்கோ அது சித்தப்பா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது அது சித்தப்பாவோட குணம் எல்லாருக்கும் தெரியுமே. அது மாதிரி தான் அவர் கையில் கிடைக்கிறத எடுத்து கொடுத்துட்டு எல்லாரையும் யாருக்கும் தெரியக்கூட செய்யாது இவர் என்ன செய்ய போகிறாருன்னு. சிலவங்க வந்து வந்து காலில் விழ காலில் விழுற கலாச்சாரம்லாம் அவருக்கு பிடிக்காது, காலில் விழவே விட மாட்டார். எல்லாரும் அணைச்சிக்கிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அனுப்புவாங்க. அவ்வளோ சந்தோஷமாக ஒரே அன்றைக்கெல்லாம் வாத்தியார் வாத்தியார் தான் கூப்பிடுவாங்க. வாத்தியார் வாத்தியார்னு கூப்பிட்டு அந்த கெட்டி பிடிக்கணும், அந்த கேட், அந்த வீடு முழுவதும் ஜே ஜேன்னு இருக்கும். சித்தப்பாவெல்லாம் எங்களுக்கு அந்த சாப்பிட்ற நேரத்தில் தான் எங்களுக்கு சித்தப்பா பார்க்க கிடைக்கும். பாக்கியெல்லாம் ஃபுல் பிஸியாக இருப்பார் அன்றைக்கி.
mgr அவர்கள் மறைந்து இருபத்தி ஒம்பது வருஷம் ஆகி இப்போ அவங்களோட பிறந்த பிறந்தநாள் கொண்டாட்டங்களை அவங்களோட தொண்டர்கள் எப்படி செய்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேடம்?
எங்களுக்கெல்லாம் அதிசயமாக இருக்குது இப்படி ஒரு தலைவர் இருக்காரான்னு. ஏன்னா யாருமே இப்படியெல்லாம் ஒரு ஆளுக்கு ஒருவருக்கு ஒரு ஒருவருக்கு இப்படி பிறந்தநாள்லாம் கொண்டாடி நான் பார்த்ததே கிடையாது. இப்போதும் மறக்காமல் எல்லாரும் அந்த நாளானால் இதோ இங்கே இந்த ரோட்லெல்லாம் பார்த்தா போதும், தெரு ஓரத்துலலாம் இப்போ படம் வச்சு கொண்டாடி சா இது உணவுகள்லாம் கொடுத்து அவ்வளோ நல்லா இது பண்ணுறாங்க. எந்த தலைவருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் அது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் நீங்கள் கிட்னி கொடுத்ததுக்கப்புறம் ஒரே மாதத்தில் அவரோட பிறந்தநாள் வந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில். அந்த பிறந்தநாளை நீங்கள் அங்கே புரூக்ளின் நகரில் எப்படி மேடம் கொண்டாடினீங்க?
நாங்கள் கோயிலுக்கு போனோம். சித்தப்பா ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தார். நாங்கள் கோயிலுக்கு நானும் என்னுடைய ரெண்டு பிரதர்ஸும் சிஸ்டர்லாம் மூணு நாலு பேர் இருந்தோம். நாலு பேரும் போய் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா சித்தப்பாவுக்கும் மறு ஜென்மம், நாம் ஒரு நல்ல ஒரு காரியம் செஞ்சுருக்கோம்னு மனநிறைவோடு நான் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தேன். அன்றைக்கி அந்த கோ ச சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்த டைமில் டாக்டரை உணர்ச்சிகரமாக இருக்குது அந்த இது சொல்லும்போது. வந்தபோது அவர் கேட்டார், ஏய் எவ்வளோ ஏய் லவ்லி லேடி, என்ன நீங்கள் இவ்வளோ தேர்ட் டேயே எழுந்து வந்துட்டீங்க, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்கன்னு அவ்வளோ பாராட்டினார். ஏன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஒரு ஆளுக்கு நல்ல காரியம், அதுவும் பெரிய மாமனிதருக்கு நம்ம நல்லது செஞ்சுருக்கோம். எங்கள் சித்தப்பா, பட் எத்தனை பேர் உள்ளத்தில் அவர் வாழ்ந்திருக்காரு, அவருக்குன்னு நம்ம நல்லது செஞ்சபோது அது எனக்கு அந்த ஒரு பேப்பரில் கூட போட்டிருந்தது, நம்ம ஒரு ஆளுக்கு மகிழ்ச்சியாக ஒன்று க செய்தால் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு. நான் எங்கள் சித்தப்பாவுக்கு அது செஞ்சனாலே எனக்கு தெரியல, இப்போ நான் ஆரோக்கியத்தோடும் அவளோட இருக்கேன்னு நினைக்கிறேன்.
நன்றி மேடம். mgr அவர்கள் மறந்து இருபத்தி ஒம்பது வருஷம் ஆனாலும் இன்னும் அவர்களோட நினைவுகள் வந்து ரொம்ப பசுமையாக இருக்கிறதாவும், தன்னாலையும் தன் குடும்பத்தாலையும் இன்னும் அவர் மறைஞ்சதை வந்து ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒளிப்பதிவாளர் சம்பத்துடன் வினிதா, News seven Tamil, Chennai.